ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜிம்ல Fine Tube பேசுகிறேன். சனிப்பெயர்ச்சி மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், அதில் வருமானம் இவங்களுக்கு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழுங்க. அதாவது இந்த மாதம் மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பமாகுது. இதில் உங்களுக்கு விரயச்சனி. அப்போ விரயச்சனியாக வரக்குள்ள நமக்கு எப்படி பணம் வரும் அப்படின்றதான் மெயினாக பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு தனி தகவல் கொடுத்துருப்போம். இப்போ பொதுவாக நமக்கு வருமானம் எப்படி வரும், எந்த வகையில் வரும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கக்குள்ள பன்னெண்டாம் இடம் நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம் நம்ம ராசி, அதுக்கப்புறம் நம்ம ராசிலேருந்து ரெண்டாம் இடம், இதுதான் ஏழரை வருஷம். இந்த ஏழரை வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயச்சனி. விரயச்சனி உங்களை என்ன பண்ணுன்னா அலர்ட் பண்ணும். எப்படி அலர்ட் பண்ணும் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பல வழிகளில் பணத்தை விரயம் பண்ணுறது இந்த பன்னெண்டாம் இடம் தான். அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை உள்ளே கொண்டு வரதும் பன்னெண்டாம் இடம் தான். ஏன்னா பன்னெண்டாம் இடம் உங்களுடைய ட்ரீம், கனவு. ஸோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு எப்படி வரும்னா ஷேர் மார்க்கெட்ஸ்லேருந்து பணம் வரும், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலிமா பணம் பணம் வரும். அதே டைமில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பணம் வரும். இப்போ பன்னெண்டாம் இடத்துடைய கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பற்றி தான் அதிக சிந்தனையே இருக்கும். இப்போ உங்களுடைய கனவுல நினைவுல எல்லாமே பணம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ சனி பெயர்ச்சி மேஷராசிக்கு வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. எத்தனை சதவீதம் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் பணத்தை வந்து கொடுப்பார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் டேஸ் இருப்பாருங்க. நைன் ஹண்ட்ரட் டேஸ்னால் உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஃபாலோ பண்ணுவார். அதில் உங்களுடைய ஜென்ம ராசி, உங்கள் ஜென்ம ராசியில் உங்களுடைய நட்சத்திரம் இப்போ வந்து பாருங்க, அஸ்வினி இருக்குங்களா இங்கே, அதுக்கப்புறம் பரணி, அதுக்கப்புறம் கார்த்திகை. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து எப்படி எடுத்துக்கணும்னா கிட்டத்தட்ட எல்லா நட்சத்திரங்கள்லையும் அது பாதங்கள் இருக்கும். அப்போ நூறு நாள் தான் உங்களுக்கு எஃபெக்டே தரப்போகிறார். அப்போ நூறு நாளில் ஒரு அழுத்தத்தோட ஒரு ப்ரெஷரோடு நீங்கள் ஓடுவீங்க, சம்பாதிப்பீங்க. ஒம்பது பாதம், ஒம்பது பாதத்துக்கு நைன் ஹண்ட்ரட் டேஸ், தொள்ளாயிரம் நாட்கள். அப்போ தொள்ளாயிரம் நாட்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்துறீங்க, ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், பரணி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அந்த காலகட்டங்களில் சனி உங்களுக்கு அபரிவிதமான பண வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உங்களை சும்மா இருக்க விட மாட்டார், நீங்கள் ஓடிட்டே இருக்கணும், உங்களை சிந்தனையை தூண்டுவார். அப்போ பணம் சம்பாதிக்கான சோர்ஸ் வந்து உங்களுக்கு பல வழிகளில் நிச்சயமாக கொடுப்பாரு. இப்போ பணம் எந்த வகையில் வரும் அப்படின்றது பன்னெண்டாம் இடம். இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை வெளிநாட்டை விட நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கடை போட்டிருக்கீங்க, இல்லை ஒரு மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து பன்னெண்டாம் இடம் தான். அப்போ பணம் அந்த வகையில் உங்களுக்கு நிச்சயமாகவே வரக்கூடும். அப்போ சின்னஞ்சிறு கடைகள் வச்சிருப்பேன், சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க, செங்கல் மணல் ஃபேக்ட்ரி, சிறு குறு வியாபாரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணம் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கும். அதே டைமில் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாத விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து மருத்துவ செலவு அதிகமாக வரும். அதை நம்ம எதிர்பாராம தான் நடக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு கண்ட்ரோல் வச்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா உணவும் உடற்பயிற்சியும் மேஷராசிக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் தேவைப்படக்கூடும். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் விரயத்தை சம்பாதிக்க போறீங்க. அதாவது விரயமாக அந்த வருமானம் எப்படி வருதுன்னா அப்படி வெளியே போகும். இப்போ இந்த அறுபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னா அந்த பணத்தை எப்படி வச்சுக்கலாம்? சிறு சேமிப்பு திட்டம், சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு கோல்டில் வந்து மாதம் இப்போ தான் கோல்டு ரேட் அதிகமாகுது, அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோ அரை கிராமோ அந்த மாதிரி சேமிப்பு திட்டங்களில் கொஞ்சம் பணத்தை போட்டு வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு விரயம் வந்து சனி சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்குள்ள அந்த பணத்தை நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா இப்போ அந்த ஷேர்ஸை வந்து உங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வகையில் பணத்தை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதே டைமில் வெளிநாட்டில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கார். ஸோ வெளிநாட்டில் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சின்னதாக பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருந்தால் கண்டிப்பாக நடக்கக்கூடும். அதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே டைமில் வெளிநாட்டுக்கு போய் பணம் சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டு போவீங்க. இப்போ நூற்றுக்கு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரூபான்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அறுபத்தஞ்சு ரூபாயில் நீங்கள் வந்து சேமிப்பு பண்ணால் மட்டும்தான் இந்த ரெண்டரை வருஷத்தை வந்து நீங்கள் ஈஸியாக கடந்து போகலாம். அப்போ நம்ம சொன்னது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் கடன் யாரும் கொடுக்காதீங்க. புதுசாக எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறது, ஒரு மொபைல் நல்ல மொபைல் இருக்குது, அந்த மொபைல் நல்லா இருக்கே மாற்றலாமான்னு சொல்லக்குள்ள அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. வீண் விரயங்களை ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிடணும். அப்போ கண்ட்ரோல் பண்ணக்குள்ள இந்த அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து நம்ம பணத்தை சேவ் பண்ணிக்கலாம். ஏன்னா முக்கியமான காலகட்டம் இந்த காலகட்டம். மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டகச்சனியாக இருக்கலாம், இல்லை இளம் வயதில் முப்பதுலேருந்து ஐம்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு பொங்குச்சனியாக இருக்கலாம். அப்போ பொங்குச்சனியாக இருக்கக்குள்ள கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு தான் கொண்டு போவார். ஸோ வருமுன் காப்பது தான் ஜோதிடம். அதனால வருமானத்தை சேவ் பண்ணுறதுக்கு மேஷராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரங்கள் உங்களுடைய தசாபுத்திகள் எழுபது சதவீதம், கோச்சார பகுதிகள் முப்பது சதவீதம். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. கடுமையான ஒரு காலகட்டம், வருமானம் இல்லையா, அப்போ வருமானத்துக்கு உண்டான கிரகங்கள்லாம் பாருங்க, மகாலட்சுமியை பிடிச்சிக்கோங்க. ஸோ உங்களுடைய இதில் பரணி நட்சத்திரம் இருக்குது. அப்போ பரணிக்கு உண்டான தீபம் போடுறது, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, தாமரைப்பூ வச்சு வீட்டில் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வருமானம் பல வழிகளில் வரக்கூடும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.